வணக்கம் மக்களே, welcome to Vellakovil Murugesh YouTube சேனலுங்க. நம் மக்களாகிய நாம் நல்ல வழியில் நம் வாழ்க்கையை தினமும் ஒரு நல்ல முறையில் நடத்தி கொண்டு போகிறதுக்கு தேவையான கருத்துக்களை தினமும் அள்ளி கொடுத்திருக்கும் நம் யூடியூப் சேனல் வெள்ளக்கோவில் முருகேசுங்க. இன்றைக்கி ஒரு அடிப்படை தேவையான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம சமுதாயத்தில் இப்பொழுது நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு அவலம், அதை எப்படி சரி செய்ய போகிறோம் என்கிற ஒரு வீடியோ தாங்க. ஒன்றும் இல்லைங்க மக்கள்ஸ், தற்போது பார்த்திங்கன்னா மீடியா பொதுவாக எடுத்துக்கங்களேன். மீடியா அப்படின்னா வெள்ளித்திரையிலிருந்து எடுத்துக்கங்க, சினிமா, ஓடிடி, அப்புறம் டிவி, டெலிவிஷன், தொலைக்காட்சி, அப்புறம் நம்ம கையடக்கத்தில் இருக்கிற மொபைல் ஃபோன், இப்படி எந்த ஒரு மீடியா வேணாலும் எடுத்துக்கங்க. மொபைல் ஃபோன் எடுத்துக்கிட்டிங்கன்னா வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, அப்புறம் இருக்கிற எல்லாமே எடுத்துக்கங்க. இன்ஸ்டாகிராமு, ஷேர்சாட்டு, அப்படி எது வேணாலும் எடுத்துக்கங்க நண்பா. எந்த மீடியாவாக இருந்தாலும் தற்போது பரப்பப்படக்கூடிய கருத்துக்கள், திரைப்படம்னு எடுத்துக்கோங்களேன். திரைப்படத்தில் முதல்ல அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயத்தை வந்து ஒரு நல்லதுக்கு ஒரு தீங்கு நடக்கும். அந்த தீங்கு வந்து கடைசியாக கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா நல்லதாக மாறிவிடும். அதாவது ஒரு ஹீரோவுக்கு வந்து ஒரு வில்லன், அந்த வில்லன் வந்து தீங்கு செஞ்சிட்டு இருப்பார். கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த வில்லன் திருந்திடுவார், ஓகேங்களா? அல்லது அந்த வில்லன் வந்து ஒழிக்கப்படுவார். இப்படி வந்து முடியும் கதை. அதே மாதிரி தான் சீரியல்களும் நாடகங்கள் தற்போது போயிட்டுருக்குது பாருங்கள் சீரியல், அது அந்த காலத்துலேருந்தே நடந்துகிட்ருக்குது. அந்த சீரியல்களில் அதே மாதிரி தான் ஒரு நல்லவங்க ஹீரோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து வில்லனால் தீயவைகள் வந்து இழைக்கப்படும். பிறகு ஒரு காலத்தில் வந்து அந்த வில்லன் வந்து ஒழிக்கப்படுவான் அல்லது திருத்தப்படுவான் நல்லவங்களால. இப்படித்தான் அந்த கதைகள் போயிட்டுருக்கும். இதுக்கு இடையில இடையில பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தேவையான கருத்துக்கள், நல்ல விஷயங்கள் எல்லாமே கொடுக்கப்படும். ஆனால் இப்போ ட்ரெண்டிங்கில் பார்த்தீங்கன்னா எப்படிரா ஒருத்தனை அழிக்கலாம், எப்படி ஒருத்தனை குத்தி கொல்லலாம், எப்படி டெக்னாலஜி யூஸ் பண்ணி தவறுகள் செய்யலாம் அப்படிங்கிறது தான் வெள்ளித்திரை, அதாவது சினிமாவிலிருந்து கையில் இருக்கிற இந்த ஃபோன் வரைக்கும் இருக்கிற எல்லா மீடியாக்கள்லையும் அந்த மாதிரி தான் நடக்கு, அந்த மாதிரி வீடியோக்கள் தான் வருது. அப்படித்தான் இயக்குநர்களும் யோசிக்கிறாங்கன்னு எனக்கு தோணுதுங்க. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதை யாரையும் தனிப்பட்ட முறையில் குறிப்பிடணும்ல, பொதுவாக சொல்கிறேன், ஓகேங்களா? பொதுவாக இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. சீரியல்களுமே பார்த்திங்கன்னா எப்படி ஒரு குடும்பத்தை அழிக்கலாம், எப்படி ஒருத்தி வந்து அவள் கல்யாணம் பண்ண விடாமல் பண்ணிவிட்டு நம்ம போய் எப்படி அவனை கல்யாணம் பண்ணலாம், எப்படி மாமியாரை போட்டு தள்ளலாம், எப்படி மருமகளை போட்டு தள்ளலாம், எப்படி அவனுடைய பிஸ்னஸை ஒழிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் தான் தற்போதைய சீரியலினுடைய கதைகள் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் மனிதர்களுடைய வியூவர்ஸுடைய மனநிலையையே மாற்றக்கூடிய ஒன்று. சரிங்களா? அப்போதெல்லாம் எப்படி எக்ஸாம்பிள் எப்படி சொல்கிறதுனா, ஒரு ஹீரோவை தன்னுடைய எப்படி சொல்கிறதுங்க வழிகாட்டியாக எடுத்துக்கிட்டு அது மாதிரி நடக்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ நல்ல விஷயங்கள் எடுத்துக்கிறவங்களும் இருக்காங்க, அதே சமயம் கெட்ட விஷயங்கள் எடுத்துக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அதனால் நம்ம என்ன சொல்லித்தரமோ அதைத்தான் இந்த உலகம் கற்றுக்கிட்டு பின்பற்ற போகுதுங்க. ஸோ அதனால் ஒரு நல்ல விஷயத்தை சொல்கிற இடத்துல இருக்கிற நாம் மக்களை வந்து வழிநடத்தி கொண்டு போகிற இடத்துல இருக்கிற மீடியாவாகிய நாம் என்ன சொல்லணும் அப்படிங்கிறதுல பொறுப்பு வேணும் நமக்கு. ஸோ இப்போ அது இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா எப்படா அடுத்தவனை கெடுக்கலாம் அப்படிங்கிறது தான் தற்போதைய மீடியாக்கள் வந்து சொல்லிக் கொடுக்குது. இப்போ டிவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூஸே எடுத்துக்கங்க, நியூஸ் சேனலே எடுத்துக்கங்க, குற்றம் தேடி நடந்தது என்ன, எப்படி அவன் கொல்லப்பட்டான், அப்புறம் அந்த சைக்கோவாக இருந்து இத்தனை கொலைகளை செய்த ஒருவன் எப்படி இப்படி இப்படி எல்லாம் நான் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். இந்த மாதிரி எல்லாம் தப்பான செய்திகளை அவங்க செஞ்சதை அப்படியே கற்பனை காட்சிகள் அப்படின்னு சொல்லி அப்படியே செஞ்சு காட்டுற மாதிரியே போட்டு காட்டுவாங்க. இது வந்து மற்ற தப்பு செய்கிறவங்களுக்கு வந்து ஒரு தூண்டுகோலாக தான் அமையும் நான் நினைக்கிறேன். இதுவே நல்ல விஷயங்கள், 20,000 மரக்கன்றுகளை ஒருவராக தனி ஒருவராக நின்று நட்டது எப்படி, அவருக்கு வழிகாட்டினது யார், இவ்வளோ பெரிய ஆபத்தில் இருந்து ஒருவராக நின்று அந்த ஆபத்தை காப்பாற்றியது எப்படி, இது போன்ற நல்ல விஷயங்களை ஒருத்தர் தனி ஒருவராக நின்று செய்வது எப்படி, இந்த மாதிரி எல்லாம் நல்ல விஷயங்களும் எடுத்து போடலாம். அதையும் கண்டிப்பாக பார்ப்பாங்க. அதன் மூலியமாக நல்ல நல்ல மக்களாக திருந்தி வாழ்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ நல்ல விஷயங்கள் நம்ம எப்படி எடுத்து சொல்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வியூவர்ஸ் வந்து மாற போகிறாங்க அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ இந்த வீடியோ மூலிமா என்ன சொல்லிக்க வரேன்னா, மற்றவங்க யாரையும் குறை சொல்ல விரும்பல. நல்ல விஷயங்களை நம்ம எடுத்து சொல்லணும். கெட்ட விஷயங்கள் இதிலிருந்து அப்படி மாறணும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கெட்ட விஷயங்களை செய்வது எப்படி அப்படின்னு எடுத்து சொன்னோம்னா வைங்க, இப்போ மேக்ஸிமம் திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னா த்ரில்லர் திரைப்படங்கள்லாம் எப்படி அவள் கொலை பண்ணுனா, 7 கொலைகளை அவள் ஒருத்தன் எப்படி பண்ணுனா அப்படிங்கிறத கிளைமேக்ஸில் காட்டியிருப்பாங்க. அப்புறம் ஏடிஎம் மிஷினில் எப்படி திருடுறது, எப்படி ஆன்லைன் மூலியமாக திருடுறது, ஒருத்தங்கிட்டேருந்து எப்படி பணத்தை திருடுறது, இந்த மாதிரிலாம் சொல்லித்தராங்க. ஸோ அதெல்லாம் மோசமான மனநிலையை தான் உருவாக்கும், சைக்கோக்களை உருவாக்கும். ஸோ அதனால் நல்ல விஷயங்கள் மட்டும் எடுத்து சொல்வோம்.
அதன் மூலிமா நல்ல கருத்துக்கள் உருவாகும், நல்ல மனிதர்கள் உருவாவாங்க அப்படிங்கிறதா என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்தது, என்னுடைய கருத்து எப்படி இருந்தது, கரெக்டாக சரியாக தவறாக இதெல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு போயிருங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு யூஸ் ஆகலைனாலும் மற்றவங்க எங்கேயோ இருக்கிறவங்க யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ அதனால் ஒரு லைக் மட்டும் போட்டு போயிருங்க அப்படின்னு கேட்டுட்டு மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. நன்றி நண்பா.